உலகம் முழுவதும் உள்ள புரட்சிகர உணர்வுள்ள இளைஞர்கள் அனைவரையும் கவர்ந்தவர் சேகுவேரா. இவரது மூதாதையர் ஸ்பெயின் நாட்டிலிருந்து அர்ஜென்டினாவிற்கு வந்து குடியேறியவர்கள். ரொசாரியோ என்ற நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி குறை மாத குழந்தையாக பிறந்தார் சேகுவேரா. குழந்தையாக இருக்கும்போது மலேரியா நோய் அவரது நுரையீரலை தாக்கியது. இதன் காரணமாக ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டார். நோய் காரணமாக அவரை பள்ளிக்கூடத்தில் கூட சேர்க்க முடியவில்லை. அவரது தாயார் அவரை வீட்டில் வைத்தே எழுத படிக்க சொல்லிக் கொடுத்தார். நன்றாக பயிற்சி பெற்ற பின்னர் இரண்டாம் வகுப்பில் போய் சேர்ந்தார். சேகுவேரா நிறைய புத்தகங்கள் படித்தார். சைக்கிளை வேகமாக ஓட்டி விளையாடுவதில் அதிக ஆர்வம் காட்டினார். அவர் வறுமையில் வாடவில்லை. ஆனால் பிறர் வாடக் கண்டு மனம் பதைத்தார். எனவே அநியாயத்தை எதிர்க்கும் உணர்வு அவருக்குள் எழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் அர்ஜென்டினாவில் இராணுவ புரட்சி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஃபெரான் ஆட்சிக்கு வந்தார். அந்த காலத்தில் தந்தை அமைத்த ஆக்ஷன் அர்ஜென்டினா என்ற அமைப்பில் சேகுவேரா ஒரு உறுப்பினராக சேர்க்கப்பட்டார். அது பாசிசத்தை எதிர்க்கும் களமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஏர்னாஸ்டோ சேகுவேராவுக்கு பதினெட்டு வயது ஆகியிருந்தது. அந்த நாட்டின் சட்டப்படி பதினேழு பதினெட்டாம் வயதில் கட்டாயமாக இராணுவ பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அவரை சோதித்த மருத்துவர் பனி கொட்டும் மலைப்பகுதியில் ஆஸ்துமா நோயுடன் இராணுவத்தில் சேவை செய்ய முடியாது என்று கூறிவிட்டார். அத்துடன் சேகுவேராவை இராணுவ சேவையிலிருந்து விலக்கியதோடு படிப்பை முடிக்கும் வரைக்கும் இராணுவ பயிற்சி பெற தகுதியற்றவர் என்று கூறிவிட்டார். இதுவே அவருடைய புரட்சி பாதைக்கு அடித்தளமிட்டது. ஒரு காலகட்டத்தில் அவருக்கு ஆஸ்துமா நோய் கடுமையானது. அதனால் டாராவில் போய் குடியேறினார். அவரது நோய் கடுமையானதால் ஐந்து மாத காலம் வரை டாராவில் தங்க நேரிட்டது. ஆனால் படுத்துக்கொண்டே இருமிக்கொண்டே கொரில்லா போர் முறை என்ற நூலை எழுதினார். அது பல லட்சம் பிரதிகள் விற்பனையானது. ஒரு முறை அமேசான் காடுகளை நோக்கி பயணம் மேற்கொண்டார். அந்த சமயம் தொழுநோயாளிகளின் மத்தியில் தங்கியிருந்து ஏழு நாள் அவர்களுக்கு பணிவிடை செய்தார் சேகுவேரா. கியூபா அரசாங்க வங்கியின் தலைவராக சேகுவேரா சில காலம் இருந்தார். ஹவானாவில் இருக்கிற போதே மந்திரி பதவியை துறந்துவிட்டு கியூப குடியுரிமையையும் துறந்துவிட்டு அவர் தன் தாயகமான அர்ஜென்டினாவுக்கு போய் அங்கே கொரில்லா போரை தொடங்கிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஒரு சமயம் நிலத்தில் பாடுபடுவதற்கான உழைப்பாளிகள் கிடைக்கவில்லை. எனவே கரும்பை நடவும் வளர்ந்த பிறகு வெட்டி எடுக்கவும் தன்னார்வ தொண்டர் படையை திரட்டினார் சேகுவேரா.
கியூபா அதிபராக இருந்த ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவேராவும் அரிவாள் மண்வெட்டியுடன் வயல்களில் இறங்கினர். வாரக்கணக்கில் மந்திரியாக பணிபுரிந்து கொண்டிருந்த சேகுவேரா வயல்களிலேயே தங்கி கூலி தொழிலாளி போல் பணிபுரிந்தார். தன் உயரிய லட்சியங்களை செயல்படுத்த மந்திரி பதவியை துறந்து கியூபாவை விட்டு வெளியேறி மெக்சிகோ, காங்கோ, பொலிவியா என பல நாடுகளுக்கு பயணம் செய்த சேகுவேரா அங்குள்ள போராளிகளுக்கு பயிற்சி அளித்தார். சேகுவேராவின் இறுதி கட்டம் வந்தது. யூரோ கணவாயில் காலில் பட்ட காயத்துடன் பிடிக்கப்பட்டார் சேகுவேரா. அங்கிருந்து லாகுவேரா என்ற கிராமத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டார். அங்கிருந்த பள்ளிக்கூடத்து அறையில் அடைக்கப்பட்டார். அந்த நாட்டில் மரண தண்டனை ஒழிக்கப்பட்டிருந்தது. எனவே இதைவிட பலரும் பார்க்கும்படி சுட்டுக் கொன்று விடுவதே மேல் என்று முடிவு செய்தனர். சேகுவேராவை சுட்டுக் கொல்லும்படி பொலிவிய குடியரசின் தலைவர் பாரியன்டோஸ் தான் இராணுவ தலைவரிடம் கூறினார். சேகுவேராவை கொன்றபோது இராணுவ தளபதியாக இருந்தவர் மரியோ வர்காஸ். சுட்டுக் கொல்ல வந்தவரை கண்ட சேகுவேரா அஞ்சவில்லை, பதற்றம் அடையவில்லை. மாறாக நேராக நின்று தடுமாறாமல் குறிப்பார்த்து சுடும்படி சொன்னார். சுடுவதற்காக பள்ளிக்கூட அறைக்குள் அனுப்பப்பட்டார். சுட வந்தவன் சேகுவேராவின் கழுத்திலும் நெஞ்சிலும் சுட்டான். மொத்தம் ஒன்பது குண்டுகள் பாய்ந்தது. ஒரு அக்னி புத்திரனின் சகாப்தம் முடிவுக்கு வந்தது. கொல்லப்பட்ட சேகுவேராவின் இரு கரங்களும் வெட்டி துண்டிக்கப்பட்டன. அவரது உடல் ஹெலிகாப்டரில் லாலா கிராண்டே நகருக்கு கொண்டு போகப்பட்டது. பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அவரது இரண்டு கைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கியூபாவிற்கு கொண்டு வரப்பட்டு ஹவானா தேவாலயத்தை ஒட்டியிருந்த கல்லறையில் கிறிஸ்துவ முறைப்படி மறுபடியும் அடக்கம் செய்யப்பட்டது. அங்கு சேகுவேராவின் சிலை இன்றும் கம்பீரமாக நிற்கிறது. உலகம் முழுவதும் உள்ள உணர்வுள்ள இளைஞர்கள் அனைவரையும் கவர்ந்த சேகுவேரா வாழ்ந்த காலம் முப்பத்தி ஒன்பது வருடம் நாற்பத்தி ஐந்து நாட்கள்தான். ஆனால் அவர் தன் செயல்பாட்டால் வரலாற்றில் இடம்பெற்றுவிட்டார். தன்னை கைது செய்தவர்களிடம் இறுதியாக சேகுவேரா, நான் இந்த போரில் தோற்றுவிட்டேன் என்றாலும் புரட்சி போர் தொடரும் என்று ஃபிடலுக்கு சொல்லுங்கள். என் மனைவி அலைடாவிடம் உன் கணவன் கடைசி வரை போராடினான் என்று கூறுவதோடு கலங்க வேண்டாம் என்றும் மறுமணம் செய்து கொள்ளும்படி சொன்னேன் என்றும் கூறுங்கள். குழந்தைகள் அனைவரையும் நன்றாக படிக்கச் சொல்லுங்கள். படித்து முடித்த பின் புரட்சி போரில் பங்கேற்கச் சொல்லுங்கள். நான் தோற்றுவிட்டேன், புரட்சி தோற்கவில்லை, அது தொடரும் என்று கூறுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
சேகுவேரா ஐநா சபையில் மூன்று முறை உரையாற்றினார். ஆப்பிரிக்க ஒற்றுமை மாநாட்டில் பேசினார். லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வளர்ச்சி மாநாட்டில் பேசினார். ஓர் சர்வாதிகாரி இறந்தால் அன்றோடு அவனது ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வந்துவிடும். ஓர் லட்சியவாதி போராளி கொல்லப்பட்டால் அன்று முதல் அவனது லட்சியம் பரவத் தொடங்கும். சேகுவேராவின் புகழ் வளர்ந்து கொண்டே உள்ளது.